Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. என் கையில் இருக்கிற அந்த கிருஷ்ணர் பொம்மையை எங்கள் கடையிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேங்க. அதை எப்படி எடுத்துகிட்டு வந்தேன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு கோயிலை சுற்றிட்டு விநாயகர் கோயிலை சுற்றிட்டு அரச மரத்தை சுற்றும் போது இந்த விநாயகர் வந்து எனக்கு கீழே இருந்து, அதாவது அரச மரத்தை சுற்றிட்டு வரும்போது அந்த அரச மரத்தை பின்னாடி இருந்தாருங்க இந்த விநாயகர். இது க்ரீன் கலரில் இருந்தது. எனக்கு ரொம்ப ஏதோ ஒரு லக்கு மாதிரி கிடச்சிது. நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்பயுமே விநாயகர் வந்து மற்றவங்க வாங்கி கொடுத்து வழிபடணும். அப்படி இல்லைன்னா கீழே கிடச்சிருதை எடுத்து வழிபட்டால் நல்ல பலன் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. கோயிலெல்லாம் சுற்றிட்டு இந்த விநாயகர் பொம்மையை எடுத்து பர்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கடைக்கு போனேன். கடைக்கு போயிட்டு கொஞ்சம் பூ எடுத்துகிட்டு வரலான்னு போனால் அங்கே லைனாக கிருஷ்ணர் பொம்மையை அடுக்கி வச்சுருந்தார். என்னன்னு கேட்டால் இப்போ வந்து மாதமாக இருக்கிறவங்களுக்கு ஜடை தைக்கிறதுக்கு 9 மாதம்னா 9 கிருஷ்ணர் பொம்மை வச்சு தைக்கிறது இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சுங்க. அது ஒரு சென்டிமெண்ட்டாகவும் பார்க்குறாங்க. கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாரு அப்படின்ற மாதிரி ஜடையில் வச்சு தைக்கிறாங்க. 9 மாதம்னா 9 கிருஷ்ணர் பொம்மை, 5 மாதம்னா 5 கிருஷ்ணர் பொம்மை, அந்த மாதிரி. அது வந்து லக்காக எனக்கு 10 கிருஷ்ணர் பொம்மை அவர் வச்சுருந்தாரு. அதுலேருந்து ஒரு கிருஷ்ணர் பொம்மையை கேட்டு வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு என்னவோ எனக்கு ஒரு லக்கியஸ்ட் டேவாக தான் தெரிஞ்சுது. நமக்கு விநாயகரும் கிடைச்சாரு, கிருஷ்ணரும் நம்ம வீட்டுக்கு வந்தார். என்கிட்ட இந்த மாதிரி கிருஷ்ணர் பொம்மை இல்லைங்க, நான் வாங்கணும்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். அது லக்கிலி எனக்கு இன்றைக்கி வந்தது. ரொம்ப அதுவும் இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் பெருமானும் எனக்கு வந்திருக்கிறாங்க, கிருஷ்ணரும் எனக்கு வந்திருக்கிறாரு. இப்போ என் கையில் இருக்கிற விநாயகர் வந்து வெள்ளருக்கு விநாயகர். இதை வந்து நான் ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். இதை வாங்கி வீட்டில் வந்து பூஜை பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு போயிட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குது. விநாயகர் கோயிலில் அவர்கிட்ட பூசாரிக்கிட்ட கொடுத்து ஒரு வாரம் விநாயகர் கோயிலே வச்சு, அதாவது பக்கத்தில் இருக்கிற விநாயகர் வந்து வல்லப விநாயகர், அதாவது லக்ஷ்மி தேவியை மடியில் உட்கார வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருப்பார். ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அந்த லக்ஷ்மி பாதத்திலேயே இந்த வெள்ளருக்கு விநாயகர் ஒரு வாரம் 7 நாள் அவங்க பாதத்திலே வச்சு அதுக்கப்புறம் போயிட்டு வாங்கின்னு வந்து வீட்டில் பிரதிஷ்டை பண்ணி நான் வழிபட்டுட்டு வரேங்க. இந்த பஞ்சமுக விநாயகர் வந்து எனக்கு கிஃப்டாக ஒருத்தங்க கொடுத்தாங்க. அதனால் விநாயகர் அப்படின்றது எனக்கு கிஃப்டாக வந்தது தாங்க. இங்கே இருக்கிற விநாயகர், இந்த வெள்ளருக்கு விநாயகர் மட்டும் நான் வாங்கினேன். வாங்கி கோயிலில் வச்சு தான் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேங்க. இன்னொரு விநாயகர் பொம்மையும் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அது வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. அது எப்படின்னா ஊர் ஊரில் வந்து இந்த நம்ம சாமான்லாம் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாமானில் உருக்கி அச்சு மாதிரி பண்ணி விநாயகர், பெருமாள், லக்ஷ்மி, மகாலட்சுமி இந்த மாதிரிலாம் வடிவமைச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு விநாயகரை வடிவமைச்சு எங்கள் வீட்டில் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக நான் அந்த விநாயகரை வச்சு வழிபட்டுட்ருக்குறேங்க. இவங்க எல்லாருமே விநாயகர், குட்டி விநாயகர், அதாவது க்ரீன் கலர் விநாயகர், அதுக்கப்புறமா வந்து கிருஷ்ணர், இவங்க எல்லாரையும் ஒன்றா வச்சுட்டு இப்போ கொஞ்சம் அருகம்புல்லும் எடுத்துன்னு வந்து வச்சுட்டேங்க. வச்சுட்டு இப்போ கோதுமை மாவு தீபம் ஏற்றினா எனக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். புதன்கிழமையோடு வந்திருக்கிற இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றதுனால கோதுமை மாவில் நான் வந்து அரைச்சி செய்யலைங்க. ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவு என்கிட்ட இருக்குது. அந்த கோதுமை மாவு தான் கொஞ்சம் எடுத்து நல்லா பிசைஞ்சு நம்ம மாவிளக்கு செய்கிற மாதிரி பிசைஞ்சு அதில் நெய் விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கணும் அப்படின்னா நெய் வந்து கசியாமல் இருக்கும். இது வந்து ஸ்ட்ரைட்டாக போகிற அந்த பஞ்சுத்திரி நம்மளே செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி அதாவது நேராக எரியும், ஒரு பக்கமாக எரியாமல் நேராக எரியும். எப்பவுமே விநாயகருக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்ப விசேஷம். விநாயகரை நோக்கி எரியிற மாதிரி நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். இப்போது இந்த கோதுமை மாவு விளக்குக்கும் நம்ம பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாங்க. வச்சுட்டு இந்த தீபம் ஏற்றும் போது விநாயகரோட அகவல் தெரிஞ்சால் சொல்லலாம். விநாயகரோட அகவல் தெரியலன்னா நம்ம ஃபோனில் போட்டு விடலாம், இல்லைன்னா டிவியில் போட்டு விடலாங்க. அப்படி இல்லைன்னா ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு ஒரு 108 முறை சொல்லலாங்க. பொறுமையாக சொல்லணுங்க, அவசர அவசரமாக சொல்ல வேணாங்க. விநாயகருக்கு வந்து வைஷ்ணவி மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷங்க. மகாலட்சுமி தாயாருக்கு போட்டாலும் அவ்வளோ ஒரு விசேஷம் இது. இது வந்து வெள்ளருக்கு விநாயகருக்கு இந்த மாலையை நான் போட்டிருக்கேங்க. இது இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன். அதனால் இன்றைக்கி வெள்ளருக்கு விநாயகருக்கு இந்த வைஷ்ணவி மாலை அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு. இப்போ நைவேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் வைக்கலாம். எனக்கு வாழைப்பழம் கிடைக்கலங்க, அதனால் ஒரு கமலாப்பழம் வச்சுருக்கிறேன். ஏலக்காய் தட்டி போட்டு பால், அதுக்கப்புறமா வந்து பொரி உருண்டை வச்சுருக்குறேங்க. வெல்லெல்லாம் போட்டு செய்கிற பொரி உருண்டை, இனிப்பு பொருள் ஏதாவது ஒன்று வைக்கணும். பாலும் வச்சுருக்குறேங்க. இன்றைக்கி இவ்வளோதான் நெய்வேத்தியம். ரொம்ப எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடு தாங்க. இதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே இல்லை. விக்னங்களை தீர்க்கும் விநாயகா அப்படின்னு மனசார கூப்பிட்டாலே, ஒரு அருகம்புல்லை வச்சு கூப்பிட்டாலே கண்டிப்பாக விநாயகர் வந்துடுவாருங்க. இந்த தீபமானது குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது நம்ம வீட்டில் எரிஞ்சுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த தீபம் எரிய எரிய நம்மளுடைய சங்கடங்கள்லாம் எரிஞ்சு சாம்பலாகி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து போகணும், பண வரவு அதிகரிக்கணும், நம்ம தேவைக்கு பணம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும், கடன் அப்படின்னு சொல்லி யார்கிட்டயோ போய் கையேந்திர நிலமை வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு ரூபா நாணயம், ஒரு ரூபா அப்படின்றது ஒன்று அப்படின்றது ரொம்ப விசேஷங்க. ஒரு ரூபா நாணயத்தை உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சு இடது உள்ளங்கையை நல்லா அதை வந்து சங்கல்பம் மாதிரி பண்ணிக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணுங்க. இது வந்து கணக்கெல்லாம் கிடையாதுங்க. ஒரு 10 நிமிஷம் சொல்லணும், டைமிங் மட்டும்தாங்க கணக்கு. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதையே வரவரத மம தனதானிய சம்ருத்திம் தேஹி தேஹி ஸ்வாஹா. இந்த மந்திரம் தாங்க அது. இன்னொரு தரம் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதையே வரவரத மம தனதானிய சம்ருத்திம் தேஹி தேஹி ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒரு 10 நிமிஷம், டைமிங்கெல்லாம் கிடையாதுங்க, ஒரு 10 நிமிஷம் நீங்கள் நிதானமாக பொறுமையாக சொல்லுங்கள். இதை சொல்ல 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 இந்த கையில் உள்ளங்கையில் வச்சுருக்கிற காசு அப்படியே வச்சுருக்கேங்க. இந்த ஒரு ரூபாய்க்கு நல்ல உரு ஏறுங்க. அந்த மந்திரத்தெல்லாம் அந்த காசு நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த காசு இருக்கிற இடத்துல காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பண வரவை ஈர்த்து தரக்கூடிய கணபதி மந்திரம் தாங்க அது. இதை நீங்கள் நல்லா சொல்லி கொஞ்ச நேரம் விநாயகர் பாதத்திலே அந்த ஒரு ரூபாயை வச்சுருங்க. பூஜையெல்லாம் முடித்த பிறகு இதை நீங்கள் பணம் வைக்கிற கல்லாப்பெட்டியிலையோ இல்லை பீரோலையோ இல்லை உங்கள் பர்ஸ்லேயோ வேலட்லேயோ எதுலையாவது வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபா வந்து செலவு பண்ணக்கூடாதுங்க. அதனால ஒரு அடையாளம் தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்து அதை மடித்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பவுச் ஏதாவது சின்னதாக பவுச் வச்சுருந்தீங்களா அந்த பவுச்சில் அந்த ஒரு ரூபா நாணயத்தை போட்டு உங்களுக்கு எங்கே பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த பணத்தை, இந்த ஒரு ரூபா நாணயத்தை வச்சுருங்க. இந்த ஒரு ரூபா நாணயம் வந்து நல்லா உரு ஏறினா ஒரு ரூபா நாணயம் 10 நிமிஷம் கிட்டத்தட்ட நம்ம இந்த பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு 10 to 15 நிமிஷம் 20 நிமிஷம் கூட ஆகுங்க. நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஒரு ரூபா நாணயம் நம்ம உள்ளங்கையில் வச்சு பண்ணதுனால நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோங்க. இது எங்கே இருக்கோ அந்த இடத்துல பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து நம்ம தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜையை வந்து முடிச்சுக்கலாங்க. பக்கத்தில் விநாயகர் கோயிலில் வந்து அந்த பணிகள் நடந்துட்டுருக்குங்க. மேலே வந்து அந்த கோபுரம் வைக்கிற பணிகள் நடந்துட்டுருக்கு. அதனால் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து சங்கடஹர சதுர்த்தி பூஜை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் நான் பூஜை பண்ணி முடிச்சுட்டு தாங்க கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு போனால் முடிஞ்சால் அங்கே இருக்கிற விநாயகரையும் நான் வந்து வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். வல்லப விநாயகர் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. நிறைய வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இப்போ நெய்வேத்தியம் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு விநாயகர் பெருமானுக்கும் காமிச்சிக்கிறேங்க. இன்றைக்கி நல்லபடியாக என்னுடைய பூஜை வந்து முடிஞ்சுதுங்க. பாருங்கள், இன்றைக்கி எப்படி இருந்தது என்னுடைய பூஜை அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் பூஜை பண்ணீங்க, எப்படி பூஜை பண்ணீங்க அப்படின்றத என்னோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோ ஏதாவது எடுத்திருந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைப்படி பூஜை பண்ணுவாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணுவேன். ரொம்ப கிராண்டாலாம் எந்த பூஜையும் நான் பண்ண மாட்டேங்க. ரொம்ப சிம்பிளாக என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நான் வந்து என்னுடைய பூஜையை நான் பண்ணிக்குவேன். இப்போ வெத்தலை பாக்கு இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. வெத்தலை பாக்குக்கு பதிலாக நான் வந்து வெறும் பால் வச்சுட்டு கூட நான் பூஜை பண்ணிப்பேங்க. பூஜை ரூமெல்லாம் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி இன்றைக்கி வந்து பன்னீர் ரோஸ் கடைக்கு போனதுனால பன்னீர் ரோஸ் கொஞ்சம் பல்காகவே எடுத்துன்னு வந்துட்டேங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சங்கடஹர சதுர்த்தி பூஜை, நாளைக்கு வந்து பஞ்சமி பூஜை இருக்குது, அடுத்தது வந்து வெள்ளிக்கிழமை, தொடர்ந்து 3 நாட்களும் நமக்கு வந்து விசேஷமான பூஜைகள் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே பூ எடுத்துகிட்டு வந்துட்டேங்க ஸ்டாக்கு. ஏன்னா இந்த பன்னீர் ரோஸ்லாம் இப்போ இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா வாசமாக இருக்குங்களா. காலையிலக்குள்ளே பார்த்தோம்னா எல்லாமே வாடி போயிட்டுருக்குங்க. அதனால் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சு நம்ம பஞ்சமி பூஜை பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, ஏலக்காய் போட்டு வச்சுருக்கிற முடிச்சு, அதுக்கு வந்து டெய்லி நம்ம கற்பூர ஆராதனை காட்டும் போதோ இல்லை ஊதுவத்தி காட்டும் போதோ சாம்பிராணி காட்டும் போதோ காமிச்சாவே போதுங்க. அதே மாதிரி தான் வாசலுக்குள்ளே நான் கட்டி வச்சுருக்கிற சோம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், இதுக்கும் நான் அது மாதிரி தாங்க காமிச்சிக்கிறேன். இன்றைக்கி என்னுடைய பூஜை இப்படி தாங்க இருந்தது. ஓவரால் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த விநாயகர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த க்ரீன் கலர் விநாயகர், அதை எடுத்து என் பர்ஸ்லேயே நான் வச்சுக்க போகிறேங்க. என் பர்ஸில் அவர் எனக்கு பாதுகாப்பாகவே இருக்கட்டும். அடுத்து வந்து அந்த ஒரு ரூபா நாணயத்தையும் எடுத்து என் பர்ஸில் வச்சுக்கிறேங்க. இந்த ஒரு ரூபா நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து என்கிட்ட ஒரு பவுச் ஒன்று இருந்ததுங்க. அந்த பவுச்சில் போட்டு என் பர்ஸில் வச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லைங்களா, எது ஒரு ரூபா, இது பூஜையில் வச்ச ஒரு ரூபா நமக்கு தெரியாதுன்றதுனால என் பர்ஸில் வச்சுக்கணுன்றதுக்காக பவுச்சில் போட்டு வச்சுக்கிறேங்க. அதே மாதிரி அந்த க்ரீன் கலர் விநாயகரையும் இன்றைக்கி பர்ஸ்லேயே தாங்க வச்சுக்க போகிறேன். இன்றைக்கி என்னுடைய பூஜை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து அந்த கிருஷ்ணர் இருக்கார் இல்லைங்களா, கிருஷ்ணர் வந்து நம்ம வெறும் இதில் உட்கார வைக்க முடியாது. அவருக்கு தனியாக ஒரு பிளேட் மாதிரி வாங்கினோங்க.
இன்னொரு தடவை கடைக்கு போகும்போது அவருக்கு தனியாக ஒரு பிளேட் வாங்கி பிளேட்டில் உட்கார வைக்கலாங்க. இப்போதைக்கு வந்து எங்கிட்ட இருக்கிற ஒரு நான் வந்து மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் நான் அதை போட்டு வச்சுருப்பேங்க. கோமதி சக்கரம், பச்சை கற்பூரம், ஏலக்காய்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த பவுலில் தான் பச்சரிசி நிரப்பி பச்சரிசிக்கு மேலே இவரை நான் உட்கார வைக்கிறேன் பாருங்கள். இந்த பவுலில் தான் இன்றைக்கி உட்கார வைக்க போகிறேன். நான் கடைக்கு போகும்போது சின்னதாக ஒரு தட்டு வாங்கிட்டு வந்து அந்த தட்டு மேலே கிருஷ்ணர் பொம்மையை உட்கார வைப்பேங்க. இன்றைக்கி அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.